வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்ன பார்க்க போறோம்னா, இங்கே பாருங்க, நம்ம டெய்லி மீன், நண்டு, இறாலு, கனவா அந்த மாதிரி தான் நம்ம காமிச்சிருப்போம். இங்கே என்னடா அன்மர் வாய் மிரிச்சிருக்கா இவ. இப்போ பார்த்தீங்கன்னா முட்டை, நான் கையில் முட்டை வச்சுருக்கேன். இப்போ பார்த்து இதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா முட்டை பிரியாணி செய்ய போகிறோம். இன்றைக்கி சனிக்கிழமை சந்தையில் போய் பிரியாணிக்கு தேவையான எல்லா பொருளுமே வாங்கிட்டு வந்துருக்கோம். இங்கே இங்கே பிரியாணி அரிசி.
இந்தியாவில் முதல் முறையாக முட்டை பிரியாணி.
ஆமாம், வீடியோவில் வந்து மொத முறை வந்து நான் முட்டை பிரியாணி வைக்க போகிறேன். வச்சு நம்ம எல்லோரும் சூப்பராக சாப்பிட போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
தக்காளியை வெட்டுறீங்க,
நாங்கள் அந்த முட்டையை அவிச்சு
பார்க்க தக்காளி மாதிரியே இல்லையே.
அப்போ என்ன மாதிரி இருக்கு?
பார்க்க
கேமராமேன் இங்கிட்டு கேமராவை எடுக்கவும்.
ம்
அது
பார்க்க இது என்ன மாதிரியாம இருக்கு? ரத்த மாதிரியா இருக்கு.
ஐயோ, அதுவும் தெரிய மாட்டேங்குது.
அது
ஆறு பிள்ளைகளை விளாண்டுக்கிட்டு இருக்கோம்.
நல்லா தக்காளி பழம்டா. ஏய், அந்த பழகம் எடுத்துட்டு இருந்தா கூட இதில் உட்காரலாமே. ஸ்க்ரீனு அடுப்பு பற்ற வச்சாச்சு. பிரியாணி செய்யறதுக்கு சட்டி அடுப்பில் வச்சிடலாம். சட்டி சூடாயிருச்சு. பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிடலாம்.
என்னதானே ஊற்றுவாங்க?
ம் எண்ணெய் சூடாயிட்டு என்னடா கொஞ்சோண்டு சோம்பு, பட்டை வகை கண்டி இந்த இருக்கு. வெட்டி வச்ச வெங்காயம்,
மொட்டை மாடியில் உள்ள
வெங்காயம் கொஞ்சம் வதங்கியிருக்கு. ஆனால் இன்னுமே நல்லா வதங்கணும் பிரியாணிக்கு. வெங்காயம் கொஞ்சம் நல்லா பொன் வறுவல் ஆயிட்டு நிறமாயிட்டு பொன் நிறமாயிட்டு இப்போ மிளகா பொடி போட்டுக்கலாம்.
இந்த வெங்காயத்தோட இந்த எண்ணெயிலேயே போட்டு நம்ம பொடியை போட்டு வதக்குனாதான் அந்த பிரியாணி கொஞ்சம் நல்லா கலர் கிடைக்கும். அதுக்காக தான் போடுறது. அடுத்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி.
ஆ. ஆ.
தயிர் ஊற்றிக்கிறலாம். நல்லா கெட்டி தயிர்.
எட்டி
இந்த சியான்றா அவனுக்கு கிளாஸ் இப்படி.
நக்கையா
ஆ அப்படியே தக்காளி வெங்காயம் எல்லாம் அப்படியே மசிஞ்சு அந்த கிரேவி பார்த்து கொண்டு வரட்டும். தண்ணி ஆ இதுலயே நம்ம பிரியாணிக்கு தேவையான எல்லா உப்பையும் போட்டுடலாம். நாலு உலக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு கொஞ்சம் போதுமான அளவுக்கு உப்பு. அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு பார்த்துட்டு போட்டுக்கிறோம்.
எல்லாத்தையும் நக்கிட்டேன்.
இவா ஒரு அதான் சொல்லிட்டு வந்தேன், நல்லா ஓராம கல்லு.
ஆ.
மசாலா நல்லா வதங்கி வந்துருச்சு பிரியாணிக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு வந்து அளவு தண்ணி ஊற்ற போகிறோம். நாலு உலக்கு தண் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு எட்டு உலக்கு தண்ணி ஊற்றணும். அதே உலக்கு ரெண்டு, மூணு,
நாளை
நாலு,
குறையா குறையா இருக்கா.
அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. நம்ம சிக்கனு இந்த மாதிரி பண்ணோம்னு வைங்களேன், அதில் கொஞ்சம் தண்ணி விடும். அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு அரை உலக்கு தண்ணி ஊற்றிக்கிடுவோம்.
ஆ.
ம் உப்பெல்லாம் போட்டாச்சு சூப்பராக. இப்போ மூடி வச்சிடலாம். இது கொதிக்கிற வரை நம்ம வெயிட் பண்ணுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா அரிசி போடணும்.
இந்த முட்டை வாய்க்குள்ள போகுது, சட்டிக்குள்ள போகணும்.
அடே கஞ்சி குடிக்கிறவளுக்கு.
ம்.
ம் இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணி அரிசியை நல்லா கழுவி ஊற வச்சு அரிசியை நல்லா ஒரு நாலு தண்ணியில் களைஞ்சி ஊற வச்சு வச்சுருக்கோம், போட்டிருக்கலாம். மட்டன் பிரியாணி மாதிரியே இருக்கணும், சரியா?
ஏன்றா எப்பா என்னமா
எங்கடிமா
ஆமா கையில வைக்கிறேன்.
அந்த இருக்கு நல்லா கரை அது
மூடி
சுத்துறது.
பிஞ்சுச்சா? அது முட்டை தோட்டத்துல இருந்து அம்மா எடுத்தேன்.
இங்கே பாருங்க மக்களே, ஒரு ட்ரெஸ்ஸுங்க. இது என்ன ஹேர் ஸ்டைலு?
இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணி இந்த அடுப்பில் கிடக்கு. முட்டையை வந்து எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் உப்பு மஞ்சள் பொடி மிளகா பொடிலாம் போட்டு லைட்டாக பரட்டிட்டு தான் நம்ம தம் போடும்போது போடணும்.
கேட்ச் கேட்ச்
அது கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
கேக் கேக் கேக்கு பிடிக்காது.
கேட்ச் பண்ணுங்க. சரி, கேட்ச் பண்ணுங்க. சரி, கேட்ச் பண்ணுங்க.
எண்ணெய் நல்லா சூடாயிட்டு அந்த முட்டைக்கு தேவையான உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி மிளகா பொடி பெப்பர் பொடியும் போடலாம். இப்போதைக்கு வீட்டில் உங்களுக்கு பெப்பர் பொடி இல்லை. அதுக்கப்புறம் நம்ம அவிச்சு உரிச்சு வச்சிருக்க முட்டை.
சுமித்ரா, அப்படியே முட்டைய பொரிச்சு எடுக்கிற ரெண்டா கீறி பொரிச்சு வெங்காயத்தை வச்சுன்னா ஆட்டம்.
ம் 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 ஆ ஆட்டோ. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணி அரிசி போட்டு மூடி வச்சு ஒரு தம் போடுற ஸ்டேஜுக்கு வந்திருக்கோம். அத்தாடி வந்துட்டோம். கரெக்டு தான்டா.
கறியெல்லாம் காணும்.
அடுப்பு சிம்மில் வச்சுருவோம். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா தம் போடுற ஸ்டேஜ் தான்.
முட்டை அதுக்குள்ள போடுவீங்களோ?
சரியா?
ம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தம் போடுறதுக்கு முன்னாடி அந்த எண்ணெயில் பொரிச்ச முட்டையில போட்டுக்கலாம். அப்படியே முட்டை இந்த மாதிரி பண்ணாதான் அந்த முட்டையும் நம்மளுக்கு அந்த உப்பு உரப்பு அந்த டேஸ்ட் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி பண்றது. ம் ஓகேவா? முட்டையை வச்சாச்சு. இப்போ அப்படியே மூடி வச்சுக்கிறலாம். இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு அடுப்பை சிம்ல வச்சு அப்படியே தம் போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஒரு சூப்பரான முட்டை பிரியாணி ரெடியா. என்ன சியான்றா?
ஆமா.
ஆமா சரி. பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முட்டை பிரியாணி வந்து தம்ல போட்டுட்டு சூப்பராக தயிர் வெங்காயம் ரெடி பண்ணியாச்சு. சியான்றா பிரியாணி வாசனை வருதா? இந்த பாருங்க எப்படி பிரியாணி சூப்பராக ரெடியா இருக்குதா? அடே என்னடா ஒரு முட்டை உள்ளே உள்ள ஓடிடுச்சு. பாருங்க மக்களை, நம்மளுக்கு பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிட்டு வந்திருக்கு. நம்ம முட்டையை பூரா உள்ளே வச்சுட்டோம்னீங்களா, முட்டையை எடுக்கிறதுக்குலாம் நம்ம வந்து பிரியாணி நோண்டி முட்டையெல்லாம் கலைச்சிருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா முட்டை பிரியாணி செம்மையாக ரெடி ஆயிருச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நான் சொல்ல வேண்டாம், எங்கள் மாமா சொல்லுவாங்க. ஏன்னா நான் சொன்னால் போய் சொல்லிடுவேன். நான் நான் தான் நான் தான் நான் தான் இந்தா ஆசீர்வாதமா இருமானே.
மழை வருது, மழை வருது, நஞ்சு வாங்க. கபடி
பள்ளிக்கடுத்து சோறு அடிக்கி.
கறிச்சோறு மாதிரி இருக்கு.
எனக்கு லைட்டாக வச்சு விடுங்க.
ஆ முட்டை.
முட்டை
ம்
சோத்தை போட்டு ஆற வச்சிருக்காங்க.
ஆளுக்கு ரெண்டா?
ம்
அண்டை எடுக்க சரிடா. இந்தா.
ஆளுக்கு ரெண்டு முட்டை.
ம்
ஆ போதுங்க, சாப்பிட்டாங்க.
எனக்கு ரெண்டு முட்டை.
ம்
உப்பு நல்லா தான் இருக்கு.
ம்
பிரியாணி பார்க்க எப்படி இருக்கு?
தரோம்.
ஓ, ரெண்டு மீனாக எடுத்துருவாங்கய்யா.
ரெண்டு மீனா?
ஒரு மீனாக கொடுங்க.
எனக்கு
இந்தாங்க.
பிரியாணிக்கு மீனுங்க.
எனக்கு
ஆ பொரிச்ச மீன் நீங்கள் ஒன்று எடுத்துக்கிறீங்க.
ஆ
ஆமாம், மஞ்சள் கறி எனக்கு கொடுங்க.
எனக்கு தான் அந்த கருவை பிடிக்க.
அழகான ஒரு சாப்பாடு. பூரா நான்வெஜ்ஜே சாப்பிட்டு இருக்கோம்டா. கமலில் நிறைய பேர் கமலில் நிறைய பேர் வெஜ்ஜு அதிகமாக சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
இப்பயும் நான்வெஜ் தான் இருக்குங்கண்ணே.
இன்னிலேருந்து நம்ம வெஜ்ஜு சாப்பிட பழகுறோம். என்ன நான்வெஜ் இல்லாமல் சோறு இறங்க மாட்டோம். ஏன்டா எப்படி இருக்கு?
சிலிண்டர் எப்படிமா இருக்கு முட்டை பிரியாணி? தயிர் வெங்காயம், பொரிச்ச மீன், அவிச்ச முட்டை,
முட்டை எனக்கு பிடிக்கும்.
தயிர் வெங்காயம்
அப்படியே முட்டையை வச்சுக்கிட்டு அந்த முட்டை மேலே மீனை பிச்சு வச்சுக்கிட்டு தயிர் வெங்காயத்தை கொஞ்சம் வச்சுக்கிட்டு கொஞ்சம் பிரியாணி மேலே அடி வச்சுக்கிட்டு ம் என்ன டேஸ்ட்டு, வேறு லெவல், சரியான டேஸ்ட். பயங்கரமாக இருக்குது. நிறைய பேருக்கு தெரியாது. உண்மையிலே தரமான மீன்.
சூப்பராக சூப்பராக இருக்கும். கோழி பிரியாணி பொரிச்ச மீனுக்கெலாம் பயங்கரமாக இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Anthonyin Alapparaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.
இன்னொரு சந்திப்போம்.
சொல்லுங்க டாடா, பாய் பாய்.